இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாங்கள் தியானிக்க போறது ஒரு வார்த்தை அப்போஸ்தலர் பதினஞ்சாம் அதிகாரம் எட்டாம் வசனம். இருதயங்களை அறிந்திருக்கிற தேவன் நமக்கு பரிசுத்த ஆவியை தந்தருளினது போல அவர்களுக்கும் தந்தருளி அவர்களை குறித்து சாட்சி கொடுக்கிறார். ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த வாசித்த நாங்கள் வேத பகுதியிலிருந்து இருதயத்தை குறித்து நாங்கள் தியானிக்க போகிறோம். முழு வேதாகமத்தை நாங்கள் பார்க்கிற போது பழைய ஏற்பாட்டிலே இருதயத்தை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், எரேமியா தீர்க்கதரிசி இப்படியா சொல்லுகிறார், எல்லாவற்றையும் பார்க்கிலும் இருதயமானது திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே அப்படியே நாங்கள் புதிய ஏற்பாட்டுக்கு போகிற போது இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், பொல்லாத இருதயமாகிய உங்களுடைய இருதயத்திலிருந்து இவைகள்லாம் புறப்பட்டு வருகிறன என்று சொல்லி பாவத்தை குறித்து ஆண்டவர் அந்த இடத்திலே பட்டியலிடுகிறார். ஆம் பிரியமானவர்கள், அப்படியானால் நம்முடைய இருதயம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், பாவம் நிறைந்த இருதயம், பொல்லாத இருதயம், திருக்குள்ள இருதயம், கேடு உள்ள இருதயம். அப்படிப்பட்ட இருதயத்தை தான் ஆண்டவர் இந்த வாசித்த பகுதியிலே எங்களுக்கு பரிசுத்த ஆவியானவரை கொடுத்திருக்கிறார். பாருங்க, உதாரணத்துக்கு பொல்லாத ஒரு மனிதருக்கு நாங்கள் ஒரு விலை உயர்ந்த ஒரு பொருளை கொடுப்போமா என்று சொல்லி பார்க்கிற போது கொடுக்க மாட்டோம். ஆனா பொல்லாதவர்கள் என்று நாங்கள் ஆண்டவர் அறிஞ்சிருந்தாலும் கூட விலை மதிக்க முடியா விலை மதிக்க முடியாத பொக்கிஷமாகிய பரிசுத்த ஆவியானவரை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். எதற்காக, என்னத்துக்காக ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், எங்களுடைய இருதயம் மாற்ற வேண்டும், எங்களுடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும், நாங்கள் பரிசுத்தமாக மா வாழ வேண்டும் என்பதற்காக அவர் பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதற்கு மாத்திரமா ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் இல்ல, எங்களை எப்படி மாற்றினாரோ அதே போல மற்ற ஜனங்களை மாற்ற வேண்டும் என்பதற்காக தான் பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். நாங்க முதலாவது மாற வேண்டும், எங்கள் மூலம் அநேக ஜனங்களை ஆண்டவர் மாற்ற வேண்டும் என்பதற்காக ஆவியானவர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஏனென்று சொன்னால் எங்கள் மீதும் ஆண்டவர் ஒரு பெரிய திட்டத்தை நோக்கத்தை வைத்திருக்கிறார். அந்த திட்டத்தை நோக்கத்தையும் நிறைவேற்றுவதற்கு யாரை பயன்படுத்த முடியும் என்று சொன்னால் எங்களைத்தான் பயன்படுத்த முடியும். எங்கள் மூலம் தான் அநேக ஜனங்களோட வாழ்க்கை தொடப்பட வேண்டும், அநேக ஜனங்கள் அதை பார்க்க வேண்டும், அதே அநேக ஜனங்கள் அதை பார்த்து ஆண்டவர் யார் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக முதலாவது எங்களை மாற்றும்படியாக அவர் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். இன்றைக்கு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, நம்முடைய இருதயம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது இருக்கிறது என்று சொல்லி. இன்னும் பாவங்கள் காணப்படுகிறதா? கோபங்கள், வைராக்கியங்கள், கசப்புகள், பொறாமைகள் என்று காணப்படுகிறதா? ஆம் பிரியமானவர்களே, நம்மை மாற்றும்படியாகத்தான் ஆவியானவர் நமக்கு கொடுக்க கொடுக்கப்பட்டார். அப்படியானால் ஏன் இன்னும் மாறவில்லை என்று சொன்னால், நாங்கள் இன்னும் விட்டு கொடுக்கவில்லை என்பதுதான். நாங்கள் முழுமையாக ஆண்டவர் விட்டு கொடுக்கிற போது எங்களை மாற்றுவது மாத்திரமில்லை, எங்கள் மூலம் மற்றவர்களுடைய வாழ்க்கையும் மாற்றுவதற்கு அவர் ஆயத்தம் உள்ளவராக இருக்கிறார். எனவே பிரியமானவர்களே, நாங்கள் தாமதிக்கிற ஒவ்வொரு நேரமும் ஆண்டவர் எங்கள் மூலம் செய்கிற காரியங்கள் தடைப்பட்டதாக இருக்கும், தடைப்பட்டு கொண்டே இருக்கும். எனவே நீங்கள் ஒப்பு கொடுப்பீர்களானால் உங்களை மாற்றி மற்றவர்களை மாற்றி அநேக காரியங்களை கர்த்தர்.